புனிதர் முதலாம் டமாசஸ். திருத்தந்தை புனிதர் முதலாம் டமாசஸ் கத்தோலிக்க திருச்சபையில் ரோம் ஆயராகவும் திருத்தந்தையாகவும் கிபி 366ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் கிபி 384ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை ஆட்சி செய்தார். இவர் கத்தோலிக்க திருச்சபையின் 37ஆம் திருத்தந்தை ஆவார். இவர் ரோம் நகரில் ஸ்பானிஷ் போர்த்துகீசிய பெற்றோருக்கு பிறந்தவர் என்று கருதப்படுகிறது. டமாசஸ் சிறு பருவத்திலிருந்தே ரோமில்தான் வளர்ந்தார். இவரது தந்தையின் பெயர் அன்டோனியஸ் ஆகும். இவரது தாயாரின் பெயர் லாரன்சியா ஆகும். இவர் பின்னாளில் குருத்துவம் பெற்று புனித லாரன்ஸ் ஆலயத்தில் குருவாக சேவை புரிந்தார். இவர் தமது தந்தை குருவாக பணிபுரிந்த ஆலயத்திலேயே திருத்தொண்டராக திருநிலைப்படுத்தப்பட்டார். அதே ஆலயத்திலே இவர் குருத்துவம் பெற்றார். இதே ஆலயம் பின்னாளில் ரோம் நகரின் புறநகர் பகுதியின் பேராலயமானது. இவருக்கு முன் பதவியில் இருந்த திருத்தந்தை லிபேரியஸ் கிபி 355ஆம் ஆண்டு நாடு கடத்தப்பட்ட வேளையில் திருத்தொண்டரான டமாசும் அவருடன் சென்றார். பின்னர் இவர் ரோமுக்கு திரும்பி வந்து லிபேரியஸுக்கு பதிலாக எதிர் திருத்தந்தையாக செயல்பட்ட இரண்டாம் பெலிக்ஸ் என்பவரின் கீழ் பணிபுரிந்தார். நாடு கடத்தப்பட்டிருந்த திருத்தந்தை லிபேரியஸ் ரோமுக்கு திரும்பி வந்து மீண்டும் திருத்தந்தை பதவியில் அமர்ந்ததும் டமாசஸ் அவரோடு இணக்கம் செய்து கொண்டு அவரது அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டு பணிபுரிந்தார். திருத்தந்தை லிபேரியஸ் கிபி 366ஆம் ஆண்டில் இறந்தார். அவருக்கு வாரிசாக புதிய திருத்தந்தையாக யாரை நியமிப்பது பலத்த சர்ச்சை எழுந்தது. டமாசஸ் திருத்தந்தை பதவிக்கு எவ்வாறு நியமனம் பெற்றார் என்பது குறித்து இரு வரலாற்று வரைவுகள் உள்ளன. அதில் நம்பகமான வரைவு, திருத்தந்தை லிபேரியஸ் உயிரோடு இருக்கும் வரை அவரே திருச்சபையின் தலைவர் என்று ஏற்றுக்கொண்டவர்கள் அவருடைய இறப்புக்கு பின் டைபர் நதிக்கரையில் அமைந்த மரியா ஆலயத்தில் ஒன்று கூடி உர்சினஸ் எனும் திருத்தொண்டரை திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்தனர். அவர் ரோம் ஆயராகவும் திருத்தந்தையாகவும் திருநிலை பெற்றார். மற்றொரு வரலாற்று வரைபடி லிபேரியஸை எதிர்த்தவர்கள் ஒர்சினஸ் என்பவரை திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்தனர். எவ்வாறாயினும் எதிர் திருத்தந்தையாக செயல்பட்ட ஃபெலிக்ஸ் என்பவருக்கு விசுவாசமாக இருந்த ஒரு பெரிய குழுவினர் ரோமில் உள்ள லூச்சினா புனித லாரன்ஸ் ஆலயத்தில் கூடி திருத்தொண்டர் டமாஸை திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்தனர். ஆட்சி அமைப்பை சார்ந்தவர்களும் உயர்குடியினரும் திருத்தந்தை டமாசுக்கு ஆதரவு அளித்தனர். இவரது அவையும் செல்வ கொழிப்பில் திளைத்தது. திருத்தந்தை டமாசஸ் திருச்சபைக்கு எதிராக எழுந்த தப்பறை கொள்கைகளை எதிர்த்து போராடினார். இவர் கண்டனம் செய்த தப்பறைகளில் சில: ஆரியனிச கொள்கை, இயேசு கிறிஸ்து கடவுளின் படைப்பே, கடவுள் அல்ல என்னும் கொள்கை. அப்போலினாரியனிச கொள்கை, இயேசு கடவுள் என்பதால் அவருக்கு மனித ஆன்மா கிடையாது என்னும் கொள்கை. மாசடோனிச கொள்கை, தூய ஆவி கடவுள் அல்ல என்னும் கொள்கை. ரோமின் ஆயரும் அனைத்துலக திருச்சபையின் தலைவருமாக இருக்கின்ற திருத்தந்தை இயேசுவிடம் இருந்து பெற்றுக்கொண்ட அதிகாரத்தை இவர் மிகவும் வலியுறுத்தினார். புனித பேதுருவின் வழித்தோன்றலாக வருபவர் இவருக்கும் இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே திருச்சபையின் கொள்கைகளை அதிகாரப்பூர்வமாக எடுத்துரைக்கும் பொறுப்பு திருத்தந்தையை தனிப்பட்ட முறையில் சார்ந்தது என்று டமாசஸ் அழுத்தம் திருத்தமாக பறைசாற்றினார். திருத்தந்தை ஆற்றிய சிறப்பான பணிகளில் சில: இவர் திருத்தந்தை மைய அலுவலகத்தின் ஆவண காப்பகத்தை ஏற்படுத்தி வரலாற்று ஏடுகள் பாதுகாக்கப்பட வழி செய்தார். ரோம் நகரிலும் மேற்கு ரோம பேரரசிலும் கிறிஸ்தவ வழிபாட்டு மொழியாக லத்தீன் மொழியை அறிவித்தார். கிபி 4ஆம் நூற்றாண்டு வரை பழக்கத்தில் இருந்த விவிலியத்தின் பழைய லத்தீன் மொழிபெயர்ப்பை மறுபார்வையிட்டு மூல மொழியாகிய கிரேக்கத்திலிருந்து புதிய ஏற்பாட்டை புதிதாக மீண்டும் லத்தீனில் மொழிபெயர்க்க ஏற்பாடு செய்தார். இப்பணியை தமது செயலராக இருந்த புனிதர் ஜெரோமிடம் ஒப்படைத்தார். அவர் பல ஆண்டுகள் கடின உழைப்புக்கு பின் உருவாக்கிய லத்தீன் மொழிபெயர்ப்பு மக்கள் பதிப்பு என்னும் பெயர் பெற்றது. முதல் நூற்றாண்டுகளில் கிறிஸ்தவ நம்பிக்கையின் பொருட்டு கொலை செய்யப்பட்ட மறைசாட்சிகள் மற்றும் திருத்தந்தையர் ஆகியோரின் கல்லறைகளை இவர் அழகுபடுத்தினார். அக்கல்லறைகளில் பதிந்த பளிங்கு கற்களில் வரலாற்று குறிப்புகள் எழுதிட இவர் வழி செய்தார். திருத்தந்தை டமாசஸ் கிபி 384ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் நாள் இறந்தார். ஆர்த்தேயாத்தினா சாலை அருகே இவரது தாயார் மற்றும் சகோதரின் கல்லறைகளின் அருகில் இவர் அடக்கம் செய்யப்பட்டார். பின்னர் அது டமாசஸ் புனித லாரன்ஸ் ஆலயத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு மீளடக்கம் செய்யப்பட்டது. இவருடைய நினைவு திருவிழா டிசம்பர் மாதம் 11ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்துவுக்காக வாழ்ந்த இப்புனிதரின் வழியில் நாமும் செல்வோம். அதன் வழியாக இறை ஆசி நிறைவாய் பெறுவோம். புனித டமாசஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.